என் பிள்ளையே, இப்பொழுது உனது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பல விஷயங்கள் உனக்கு மர்மமாகவும் ஏமாற்றமாகவும் புதிராகவும் இருக்கின்றது. நீ நினைப்பது ஒன்று, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது அதற்கு மாறாக வேறொன்று. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற காட்டில் நிற்கும் சூழ்நிலையில்தான் நீயும் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். உன் மனம் ரணமாக இருக்கின்றது. உன்னுடைய கஷ்டத்தை நினைத்து காயப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு பிடிக்காதது போல் மாற்றி வைத்துள்ளாய். அவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள், ஆனால் நான் மட்டும் இன்று வரை கஷ்டத்தை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். எண்ணத்தில் என்னை விட உயர்ந்தவர்கள் இவ்வுலகத்தில் யாரும் இல்லை. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை, தீமை செய்யவில்லை, துரோகம் செய்யவில்லை, யாரையும் நான் ஏமாற்றவும் இல்லை. பின்பு ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனையும் இவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையும் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன்னுடைய மனக்குமுறல்கள் அனைத்தையும் நான் நன்றாக அறிவேன். அதிர்ஷ்டத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றாய். உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஏங்குகின்றாய். கவலை கொள்ளாதே, அனைத்தும் கூடிய விரைவில் மாறப்போகின்றது. இந்த அப்பாவின் கருணை பார்வை உன் மீது முழுமையாக பட்டுவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஏற்றம்தான். வாழ்வது எப்படி என்று மட்டும் நீ புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் இடம் தெரிந்தா பறக்கின்றது? முயற்சிதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சியை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாமல் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்தால் வெற்றி மிக அருகில்தான் இருக்கின்றது. என்ன செய்வது? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்தி செய்ய முடியும். கவலைப்படாதே, அனைத்தையும் ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவப்படுத்தி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். உனக்காக உன்னுடன் நான் இருக்கின்றேன். எதிலும் முழுமையாக இருக்க வேண்டும், எங்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய அனைத்து நல்ல பண்புகளையும் நான் நன்றாக அறிவேன். உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். உனக்கான கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. இன்னும் இரண்டு அடிதான் இருக்கின்றது. கூடிய விரைவில் அந்த அடியில் நீ பயணம் செய்ய போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு நிச்சயம் வெற்றியும் உண்டு. என்னை போன்ற மனிதரின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது.
நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை. அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை. ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை. ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி சற்று இருக்கத்தான் செய்யும். எத்தனை மதிப்புமிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை முறை பட்டை தீட்ட வேண்டும். புலியின் வலியை நீ ஏற்கத்தான் வேண்டும். இப்பொழுது அந்த வலியை தான் நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். கூடிய விரைவில் வைரமாக நீ மின்னப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மாறுவது உனக்கே நன்றாக தெரிய போகின்றது. உனது துன்பத்தை இலகுவாக கடக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட போகின்றது. உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகின்றது. பயப்படாமல் கலங்காமல் இரு. எனக்கு யார் இருக்கின்றார் என்று உன் மனதில் கதறும் குரல் எனக்கு நன்றாக கேட்கின்றது. இன்னுமா புரியவில்லை? உனக்காக நான் இருக்கின்றேன் என்றும் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று உனக்கு புரியவில்லையா? இனி வரும் நாட்கள் யாவும் நிச்சயம் அழகானவையாக மாறும். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். கவலை கொள்ளாதே. அனைத்து சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். இனி நடக்க இருப்பது யாவும் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். உன் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். அதை நீ ஒருபோதும் மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதலுக்கான நேரம்தான் இது. இன்று இரவுக்குள் திடீரென்று ஒரு மாற்றம் நிகழப்போகின்றது. அப்பொழுது அப்பா சொன்னது உண்மைதான் என்று நீ உணரப்போகின்றாய். உன்னுடைய நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ சற்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறவாதே. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். தைரியமாக இரு. இதோ நான் உனக்கான மாறுதலுக்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். நீ எதை விதைக்கத் தொடங்குகின்றாயோ அதையே அறுவடை செய்வாய். அதுவே உயிர்ப்படைகின்றது. நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ அது பற்றி தெளிவாக தெரிந்தால்தான் நீ ஓடும் ஓட்டம் சரியான பாதையை சென்றடையும். ஓடும் உனக்கே பாதை தெரியாத பொழுது இலக்கை நீ எப்படி அடையப் போகின்றாய்? இலக்கு என்பது நீ நிர்ணயம் செய்து ஓடினால் அது வெற்றிக்கான பாதையை போல் இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு நீ என்ன சாதிக்கப் போகின்றாய்? திரும்பி பார்த்தால் அங்கு பரிசு பொருள் மட்டுமே இருக்கும். அது உன்னுடைய இலக்கை அடைந்து இருக்கும். அந்த பரிசை தக்க வைத்துக் கொள்வதில் தான் உன்னுடைய கவனம் இருக்கும். இதில் என்ன இருக்கின்றது?
உனக்கு பெருமை, புகழ், பரிசு, கௌரவம், திமிர், ஆணவம், கர்வம், நான் என்ற எண்ணம் போன்ற தீய குணம் மட்டுமே இருக்கும். இதுவா நீ? இல்லை. இதை தாண்டி ஏதோ ஒன்று உன்னை நெருடவில்லையா? அது என்ன என்று நீ சிந்திக்கின்றாயா? அதுதான் நிம்மதி. எங்கே என்று தேடி சென்றாயா? கிடைத்ததா? இல்லை தொலைந்து விட்டதா? தொலைந்து விட்ட நிம்மதியை எங்கே சென்று தேடுவாய்? தொலைத்தது தொலைந்த இடத்தில்தான் இருக்கும். தேடி பார்த்தங்கமே, அது ஆரம்பித்த இடத்தில்தான் இருக்கும். நீ எங்கே விட்டாயோ அங்கேயே தேடு. நீ முடி போட்ட கயிறை நீதான் அவிழ்த்து விட வேண்டும். நீ விதை விதைத்தவன், அறுவடை செய். தீயதை விதைத்திருந்தால் விதையாக வரும், நல்லதை விதைத்திருந்தால் விடையாக முடியும். நீ விதைகள் விதைப்பது நல்ல நிலத்தின் கனியாக வரும், வெளிச்சமாக வளரும். பாறையில் விதைப்பதும் பலனற்று போகும். விதைக்கின்ற நீ விதிப்பயனை அனுபவிப்பாய். நீயே காரணம், நீயே காரியம். காரணம் இல்லாமல் காரியமில்லை, காரியம் இல்லாமல் காரணமில்லை. இதனை உணர்ந்து நடந்து கொள் தங்கமே. உனக்கு நிச்சயம் மாற்றம் வரும். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக உன் அப்பாவான பைரவமூர்த்தி நான் இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானதை நிச்சயம் நான் தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். பைரவரே சரணம். பைரவர் பொற்பாதமே சரணம். பைரவரே சரணம். பைரவர் பொற்பாதமே சரணம். பைரவரே சரணம். பைரவர் பொற்பாதமே சரணம்.